வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தின் முதல்வர் இவர்தான், அரசியலில் புதிய கணிப்பு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் அரசியலுக்கான களம் தீவிரமாகிக் கொண்டிருக்கிறது. தினந்தோறும் தீவிரமான அரசியல் பணிகளில் அனைத்து விதமான அரசியல் கட்சிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்தடுத்த மாநாடுகள் என்று நடத்த கட்சிகள் முனைப்பு காட்டி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அப்பொழுதுதான் தம்முடைய பலத்தை நாம் பெற்று அதன் பிறகு கூட்டணி மற்ற அரசியலுக்கான அடிப்படை விஷயங்களை நாம் உறுதி செய்ய முடியும் என்ற ஒரு நோக்கில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களாம். அதற்கேற்றாற்போல் தற்போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக, தவெக, நாம் தமிழர் என நான்கு முனை போட்டி என்ற ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் முதல்வர் யார் என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது இதுவரை கண்டிடாத, தமிழகம் கண்டிடாத தேர்தலாக தான் இருக்கும். எதனாலனா தற்பொழுது காலம் காலமாக ஆண்டு கொண்டிருக்கும் திமுக, அதனை அதே மாதிரி சூழலில் இருக்கக்கூடிய அதிமுக, தற்பொழுது புதிய வரவாக இருக்கக்கூடிய தற்பொழுது விஜய் அவர்கள் தவெக தொடர்ந்து தேர்தல்களை சந்தித்தாலும் தோல்வியை தழுவியிருந்தாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் தவெக என அடுத்தடுத்த கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் முதல்வர் யார் என்று கேட்டீர்கள் என்றால் ஆதரவு தற்பொழுது வரைக்கும் திமுக மற்றும் அதிமுக மற்றும் தவெக, நாம் தமிழர் என கட்சிகள் முனைப்பு காட்டி வருகின்ற ஒரு சூழலாக பார்க்கப்படுகிறது. அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஆதரவு ஒரு பக்கம் தா திமுகவுக்கு இருந்தாலும் அதில் பாதிக்கு பாதி நான் தவெகவுக்கு இருக்கிறது. அதுக்கென்று அதிமுகவை நம்ம வந்து பார்த்திங்கன்னா புறம் தள்ளி விட முடியாது. அந்த கட்சிக்கான ஆதரவு இருக்கிறது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியும் போகலாம் அப்படியும் போகலான்ற இரட்டை மனநிலையில் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிப்பவர்கள் இருக்கிறார்கள். ஸோ எந்த நேரத்தில் வேணாலும் எப்பொழுது வேணாலும் அவங்க மனநிலை மாறி அதுக்கேற்றாற்போல் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவார்கள் என்றே கூறப்படுகிறது. அதே போல் நாம் தமிழர் கட்சி ஒரு மாற்று மாற்று வேண்டும். ஏன்னா விஜய் அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கொள்கை இல்லை அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விமர்சனங்களை முன்வைத்திருந்தாலும் கூட தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா அரசியலை வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடிப்படை மாற்றத்தை விரும்பக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. ஸோ சீமானுக்கான அந்த ஆதரவு என்பது கொஞ்சம் இருக்குது. ஸோ இதில் அதிகப்படியான ஆதரவு திமுக, தவெக மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் அப்படி இப்படி காம்படிஷனை கொடுக்கும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வந்துடும். ஓகேங்களா? இதுக்கிடையில் தவெக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து தொங்கும் சட்டசபை மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க தயவு இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா கட்சி ஆட்சி பிடிக்க முடியும். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இல்லை தவெகவாக இருந்தாலும் சரி, யாருடைய தயவு வேணும். அந்த தயவு வந்து பார்த்திங்கன்னா சீமானாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு வேறு மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா அரசியல் போக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் என்பது விஜய், சீமான் இல்லை திமுக அப்படின்ற மாதிரி தான் போக்கு போயிட்டுருக்கு. எடப்பாடி அப்போ வரமாட்டாரான்னு கேட்டிங்கன்னா, அவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மைனாரிட்டி மெஜாரிட்டி அந்த போக்கில் அவரை வந்து நீங்கள் வந்து எங்கள் கூட்டணியில் எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு துணை முதலமைச்சர், நாங்கள் முதல்வர் அப்படின்ற மாதிரி தான் வந்து போகுமே தவிர இவர் தான் முதல்வர் அப்படின்ற ஒரு நிலை வராது. ஏன்னா அந்த மாதிரியான சூழல் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நடந்துகிட்ருக்கு தமிழகத்தில் பெரும்பாலான இருக்கக்கூடிய இடங்கள்லையும் சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல்லையும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றி என்பது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது, எதிர்க்கட்சிக்கு கம்மியாக இருக்கிறது, புதிய வரவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. அது நாதாகாவாக இருந்தாலும் சரி, தாவேக்காவாக இருந்தாலும் சரி. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் யார் முதல்வராக தமிழகத்திற்கு வந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் this video.